கொட்டை முத்து என்கிற ஆமணக்கு. இது பரவலாக கிராமங்களில் கொட்டை செடி என்று அழைக்கப்படுகிறது. இதிலிருந்து கிடைக்கும் கொட்டை முத்து மூலம்தான் விளக்கெண்ணெய் தயாரிக்கப்படுகிறது. இந்த விளக்கெண்ணெய் சமையலுக்கும் மருத்துவ குணங்களுக்கும் பயன்படுகிறது. சூட்டை தணிப்பதற்கு இந்த விளக்கெண்ணெய் தான் பயன்படுத்துகிறோம். சிறிய வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் ஒரு பழமொழி இதன் மூலம் உண்டு. பக்கமெல்லாம் முள்ளிருக்கும் பலாக்காயும் அல்ல, உள்ளே வெளுத்திருக்கும் தேங்காயும் அல்ல, உருக்கினால் நெய் வடியும் வெண்ணெயும் அல்ல, அது என்ன? என்ற ஒரு கேள்வி இருக்கும். அதற்கு விடை இந்த ஆமணக்கு தான். அதாவது இதன் காயின் மேல் முற்கள் போன்று இருக்கும். அதற்கு உள்ளே உள்ள விதை, அதாவது அந்த கொட்டை முத்து வெள்ளை வெளையேர் என்று வெளிர் நிறத்தில் இருக்கும். அதை ஆட்டும் போது நமக்கு விளக்கெண்ணெய் கிடைக்கிறது. அதைத்தான் உருக்கினால் நெய் வடியும் என்று அதில் குறிப்பிட்டிருப்பார்கள். இந்த விளக்கெண்ணெய் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதால் தான் இன்னும் கொங்கு வெள்ளாளர் சமுதாயத்தில் திருமணத்திற்கு முதல் நாள் மணமகன் வீட்டிலிருந்து மணமகள் வீட்டிற்கு எண்ணெய் கலயம் கொண்டு போதல் என்ற ஒரு சிறு சம்பிரதாய சடங்கு உள்ளது. அதில் விளக்கெண்ணெய் தான் கொண்டு போய் அந்த மணமகள் வீட்டில் கொடுப்பார்கள். அந்த அளவிற்கு அந்த விளக்கெண்ணெய் மருத்துவ குணம் உடையது என்பதை அதில் முன்னோர்கள் கவனம் செலுத்தியுள்ளார்கள். இது சமையலுக்கும் பயன்படுகிறது. ஆங்கிலத்தில் castor oil என்று இதை நாம் குறிப்பிடுகிறோம். தை மாதம் பொங்கல் பண்டிகையின் போது இந்த இலையில்தான் பொங்கல் வைத்து படையலிடப்படுகிறது. இதில் காட்டில் மழையை நம்பி மட்டும் மானாவாரி பயிராகவும் பயிரிடலாம். தோட்டத்தில் நீர் பாய்ச்சும் போது இன்னும் அதிக மகசூல் கிடைக்கும். கடலை போன்றவற்றில் ஊடு பயிராகவும் இதை நாம் பயிரிடலாம். மிளகாய் நடும்போது இதை கண்டிப்பாக பயிரிடுவோம்.
This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app now available on Play Store and App Store. Buymote e-shopping. Click the link and install application. Sponsor content hash Buymote hash Buymote e-shopping hash Buymote online hash Buymote e-shopping hash Buymote application.